அங்கிருந்து புறப்பட்டு வர்றான். சிவலிங்கம் மேல பூ போட்டிருக்கு, பச்சில போட்டிருக்கு, அதை தள்ளணும். இந்த கையில வில்லம்பு, இந்த கையில நைவேத்தியம். என்ன செய்யலாம்? செருப்பு காலால ஒரு தள்ளு தள்ளின. சிவபெருமான் தலையில இவன் செருப்பு கால் பட்டது. ஒரு தள்ளு பூவை தள்ளி விட்டான். அவர் குளிக்கணும்ல, வாயில உள்ள எச்சில் தண்ணீர் அப்படியே துப்பினான். குளிச்சுக்கிட்டாரு. இந்த தலையில வச்சிருந்தான் பாருங்க பூ, அதை எடுத்து அவருக்கு போட்டான். இந்த கையில வச்ச நைவேத்தியத்தை முன்னால வச்சான். சாமி சாப்பிடு, உனக்கு ரொம்ப பசிக்குமில்ல, எம்பிரானார் சால பசிப்பர், சாப்பிடு. இளைத்தனர் நாயனார், ஐயோ பசியினாலே இருப்பியே என்று இண்டச் சென்று எய்தி வெற்பின் முளைத்தெழு முதலை கண்டு முடிமிசை மலரை காலில் வளைத்த பொன் செருப்பால் மாற்றி. தலையில் இருந்த பூவை பொன் செருப்பால் மாற்றியான். என்ன தங்கத்திலேயா செருப்பு போட்டிருப்பாங்க? சிவபெருமான் தலையில படுறதுனால அந்த செருப்பு பொன் செருப்பாக மாறிவிட்டது. பொன் செருப்பால் மாற்றி வாயில் மஞ்சன நீர் தன்னை விளைத்த அன்பு உமிழ்வார் போல விமலனார் முடிமேல் விட்டார். அந்த உத்தர மாதிரி வாயில உள்ள எச்சி தண்ணியை ஊத்தினான். இந்த பாரு, இது பன்றி மாமிசம் நல்லா இருக்கான்.